வணக்கம். பேக்கரும்பு அப்துல் கலாம் நினைவிடத்தில் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் விழா. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கலாம் குடும்பத்தினர், மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் rameshwaram pekarumbil உள்ள அவரது நினைவிடத்தில் கொண்டாடப்பட்டது. கலாம் அவர்கள் நினைவிடத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் rameshwaram ஜமாத்தார்கள் ஆலிம் சாக்களை கொண்டு துவா செய்தனர். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நினைவிடத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மலர் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அரசு துறை அதிகாரிகள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் கலாமின் அண்ணன் மகன் ஜெயினுலாவுதீன், நஜிமா மரைக்காயர், கலாமின் பேரன்கள் சேக் சலீம், சேக் தாவூத் ஆகியோர் உடனிருந்தனர்.